அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். ஆடி மாதம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முடிய போகுதுங்க. எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது. வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே நல்ல விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம இறை வழிபாட்டை நம்ம தொடர்ந்து மேற்கொண்டு கொண்டே இருப்போம். சரி, அந்த இறை வழிபாடு நமக்கு எவ்வளவு ஆனந்தம் கொடுக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு தைரியத்தை கொடுக்குது. முதல்ல அந்த தைரியம் நம்ம வாழ்க்கையில் போராடக்கூடிய ஒரு சக்தியை உருவாக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த சக்தியவே நம்ம கொண்டாடக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த ஆடி மாதம் இல்லையா? இப்படிப்பட்ட ஆடி மாதம் முடியக்கூடிய ஒரு தருவாயில் வரக்கூடியது பார்த்தீங்கன்னா வரக்கூடிய வெள்ளிக்கிழமை ஆடி மாதத்தினுடைய கடைசி வெள்ளிக்கிழமை. ஒரு விஷயம் திரும்ப நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா இன்னும் கொஞ்ச நாள் நம்ம காத்திருக்கணும்னு சொல்லுவோம். அதே மாதிரி இதே மாதிரி ஆடி மாதம் ஆடி வெள்ளிக்கிழமைகள் வரணும் அப்படின்னா திரும்ப ஒரு வருட காலம் நம்ம காத்திருக்கணும். அப்படிப்பட்ட இந்த ஆடி வெள்ளியை வரக்கூடிய ஆடி கடைசி வெள்ளி அன்னைக்கு நம்ம என்ன செய்யலாம்? என்னதான் நம்ம வழிபாடு மேற்கொண்டாலும் சக்தியை குளிர வைக்க ஒரு அற்புதமான முறை இருக்குங்க. அதை நம்ம மேற்கொண்டோம் அப்படின்னா வாழ்க்கையில் நமக்கு என்றுமே நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும்னு சொல்லலாம். இந்த வெள்ளிக்கிழமை அம்மனுடைய அருளை பெறணும் அப்படின்னா இந்த கடை வெள்ளியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்யக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா அது விளக்கு பூஜை செய்கிறது. இன்னொன்று, அம்பிகை வழிபாட்டிற்கு ஏற்ற ஒரு நாளாக இருக்கிறதுனால ஆலய தரிசனம் சென்று அங்கே இருக்கக்கூடிய அம்மனை வழிபாடு செய்கிறதும் மங்களகரமான ஒரு விஷயமா அமையும். இந்த உலகத்தையே பார்த்தீங்கன்னா தாயாக விளங்கக்கூடிய அம்பிகை வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது அம்மனின் அருளை பெற முடியும். வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களும் நீங்கும்னு சொல்லுவாங்க. வரக்கூடிய ஆடி கடைவெள்ளியில் விளக்கு ஏற்றி வைத்து அம்மன் முன்பு வைக்கக்கூடிய வேண்டுதல்கள் அனைத்துமே நிறைவேறுங்க. ஆடி மாதம் முழுக்க நீங்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்ய முடியல அப்படின்னா கூட வரக்கூடிய கடைசி வெள்ளிக்கிழமை ஆடி வெள்ளி அதுவுமா விரதம் இருந்து வழிபாடு செய்ய தவறாதீங்க. அம்மனுடைய துதிகளை பாடி அவங்க மனசை குளிர் வைக்கிறதும் பார்த்தீங்கன்னா சுபிக்ஷத்தை ஏற்படுத்தும். இந்த பதிவை வந்து பார்த்தீங்கன்னா அதாவது ஆடி கடைவெள்ளி அதுவுமா நம்ம செய்யக்கூடிய வழிபாட்டு முறையில் ஒரு விஷயம் நம்ம செய்ய போகிறோம். என்னென்னா, நான் ஆடி மாதம் பிறக்கும் பொழுதே ஆடி முதல் வெள்ளியிலேயே வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வ கலசம் வைத்து வழிபாடு பண்ண சொல்லியிருப்பேன். அந்த குலதெய்வ கலசத்தை நீங்கள் இந்த வெள்ளிக்கிழமை வைத்து வழிபாடு பண்ணிவிட்டு மறுநாள் சனிக்கிழமை நீங்கள் இதை அழகாக வந்து நம்ம கலசத்தை வந்து கலைச்சிடலாம். அது எப்படி கலைக்கிறது அப்படின்றத இந்த பதிவோட கடைசியில் நான் சொல்கிறேன். நீங்கள் இது வரைக்கும் இந்த குலதெய்வ கலசம் வைத்து வழிபாடு பண்ணலை அப்படின்னா வரக்கூடிய ஆடி வெள்ளிக்கிழமையாவது கண்டிப்பாக செய்யுங்க. என்ன மாதிரி இந்த குலதெய்வ கலச சொம்பு வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையாக நான் சொல்லிடுறேன். வெள்ளிக்கிழமையில் காலையிலே எழுந்து சுத்தபத்தமாக வீடு வாசலாம் நம்ம அழகாக வச்சுட்டு மஞ்சள் குங்குமம் எல்லாம் நிலவாசலுக்கு வச்சுட்டு அதுக்கப்புறமா வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய எல்லா சுவாமி படங்களுக்கும் வாசனை மிக்க நல்ல மலர்களை சாத்திட்டு பன்னீர் கொண்டு அழகாக தெளித்து நல்ல கம கம கமன் வாசனையாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா அழகாக விளக்கேற்றி வைத்து தூப தீப ஆரத்தி காமிச்சு சக்கரை பொங்கல், பால் பாயசம் இதெல்லாம் பண்ணி பூஜை பண்ணிவிட்டு குலதெய்வ கலசம் வைங்க. ஒரு சொம்பில் அழகாக நீர் நிரப்பிக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு எலுமிச்சை கனி சேர்த்துக்கோங்க, 3 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க, ஒரு நாணயம் சேர்த்துக்கோங்க, மஞ்சள் ஒரு சிட்டிகை சேர்த்துக்கோங்க, கிராம்பு இருந்தால் சேர்த்துக்கோங்க, ஜாதிக்காய், மாசிக்காய், இப்படி உங்கள் கையில் கிடைக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான கலசத்தில் சேர்க்கக்கூடிய பொருட்கள்லாம் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அதில் கொஞ்சம் வேப்பிலை சருகிட்டு அதுக்கு மேலே ஒரு பிளேட்டு வச்சு விளக்கேற்றி வச்சுருங்க. அந்த விளக்கில் உங்கள் குலதெய்வம் இருக்கிறதா பாவித்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா குலதெய்வத்தின் அருள ஆசையும் நமக்கு நிச்சயமாக கிடைக்குங்க. நிறைய பேர் சொல்லுவீங்க, எனக்கு குலதெய்வம் என்னன்னே தெரியாதுங்க, நான் எப்படி வழிபாடு செய்கிறது அப்படின்னு. நான் நிறைய பதிவுகளில் சொல்கிறது தான். குலதெய்வம் உங்களுக்கு யார் அப்படின்னு தெரியல அப்படின்னா நம்ம பார்வதி தேவியையும் முருகப்பெருமானையும் பார்த்தீங்கன்னா மனதார குலதெய்வமாக நினைத்து வழிபாடு செய்யலாம். எல்லா தெய்வங்களும் பார்த்தீங்கன்னா சக்திக்குள்ளே அடங்கும்னு சொல்லுவாங்க. அதனால் அந்த சக்தியவே நீங்கள் குலதெய்வமாக எடுத்துக்கூட வழிபாடு செய்யலாம். இன்னொரு விஷயம், உங்களுக்கு தான் குலதெய்வம் யாருன்னு தெரியாதுங்க. ஆனால் உங்களுடைய குலதெய்வத்திற்கு அவங்க சந்ததிகள்லாம் யாருன்னு நல்லாவே தெரியும். அதனால் அவங்களை கைவிட மாட்டாங்க. மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இது குலதெய்வ கலசம் வைத்து வழிபாடு நீங்கள் இது வரைக்கும் பண்ணலை அப்படின்னா ஆடி கடைவெளியில் பண்ணுங்க. அடுத்தது இந்த ஆடி மாதத்தில் அம்பிகையை வழிபாடு செய்ய பார்த்தீங்கன்னா ரொம்ப ஏற்ற ஒரு நாள் அப்படின்னா அது ஆடி வெள்ளிக்கிழமை. உங்களில் எத்தனை பேருக்கு ஆடி வெள்ளியில் அம்மனை கோலாகலமாக கொண்டாட பிடிக்கும்? அம்மன் கிட்ட நீங்கள் ஏதாவது சொல்லி வழிபாடு செய்யணும் அப்படின்னா உங்களுடைய வேண்டுதல்கள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா இந்த பதிவோட கமெண்ட் செக்ஷனை யூஸ் பண்ணிக்கோங்க. அதாவது எழுதி வைங்க பாருங்கள், நிச்சயமாக அது உங்களுக்கு கண்டிப்பாக நடக்குங்க. வேண்டுதல் அப்படின்னா எனக்கு தேவை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறத விட அம்மா தாயே ரொம்ப நன்றி எனக்கு எல்லாமே கொடுத்ததற்கு அப்படின்னு சொல்லி பாருங்களேன், உங்களுக்கு அப்படியே பல மடங்கு அது பெருகும்னு சொல்லுவாங்க. எந்த அம்மனை ரொம்ப பிடிக்கும் அப்படின்றதையும் கமெண்ட்ஸில் தெரிவிச்சிருங்க. நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்க, அந்த ஊரில் எந்த அம்மன் பிரசித்தி பெற்ற அம்மனை சொல்லியும் எனக்கு கமெண்ட்ஸில் தெரிவிச்சிருங்க. நானுமே எழுதி வைக்கிறேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து திருவேற்காட்டு மாரியம்மன் தான் வந்து ரொம்ப ரொம்ப கொல்ல பிரியம்னு சொல்லலாம். அதுக்கு அடுத்தது திருச்சி சமயபுரத்து மாரியம்மன் சொல்லலாங்க. ஸோ இப்படி உங்களுக்கு யாரை பிடிக்கும், உங்களுக்கு எந்த அம்மன் கிட்ட என்ன குறைய சொல்லி வழிபாடு செய்ய நினைக்கிறீங்கன்றதையும் மறந்துடாமல் கமெண்ட்ஸில் தெரிவிச்சிருங்க. இந்த பதிவையும் லைக் பண்ணிவிடுங்க. வாழ்க்கையில் எல்லாருக்குமே எல்லா விதமான செல்வங்களும் நிச்சயமாக கிடைக்கணும் அப்படின்ற எண்ணம் இருக்கும் இல்லையா? அதற்காகத்தான் இறை வழிபாடு நம்ம கண்டிப்பாக செய்கிறோம். முக்கியமான ஒரு விஷயம் கடின உழைப்பு முக்கியங்க. அது இருந்தால் மட்டும்தான் கடவுள் கூட நமக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கண் திறந்து ஆசீர்வாதம் செய்வாங்க. மறந்துடாதீங்க. வெள்ளிக்கிழமைகளில் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான வழிபாடு அப்படின்னா அன்னை பராசக்தியை மகாலட்சுமியாகவும் சரஸ்வதி தேவியாகவும் லக்ஷ்மி தேவியாகவும் வழிபாடு செய்கிறது. ஆடி கடைசி வெள்ளியில் பெண் தெய்வத்தை வழிபாடு செய்கிறது அம்பிகையின் அருள் கடாட்சத்தை நமக்கு கொடுக்குமா.
நீங்கள் உங்கள் வீட்டில் பெண் தெய்வங்கள் இருந்தால் வழிபாடு பண்ணுங்கள். எல்லா குடும்பங்கள்லேயும் பார்த்தீங்கன்னா குல தெய்வம், காவல் தெய்வம் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு பெண் தெய்வம் நிச்சயமாக இருக்கும். அந்த பெண் தெய்வத்தை வீட்டில் எழுந்தருளை செய்து படையல் போட்டு வழிபாடு செய்கிறது குடும்பத்தில் மகிழ்ச்சியையும் மங்களங்களையும் பெருக செய்யுமா. குடும்பத்திற்கான பெண் தெய்வம் எது அப்படின்னு சொல்லி பெரியவங்கள்ட்ட கேளுங்க, கண்டிப்பாக சொல்லும். இல்லைன்னா இஷ்ட தெய்வத்தை கூட நீங்கள் வழிபாடு செய்யலாம். மா இலை கிடைச்சா தோரணம் கட்டிடுங்க, வேப்பிலை கிடைச்சா சொருகி வச்சிருங்க. நிலவாசல் படியை பார்த்தாலே அம்மன் ஆட்டம் போட்டு இல்லத்தில் வந்து அமரணும்னு சொல்லுவாங்க. மஞ்சள், குங்குமம், சந்தனம் இதெல்லாம் வச்சு அழகாக வந்து நீங்கள் பண்ணிக்கோங்க. எந்த அம்பிகையின் படம் இருந்தாலும் அதை எடுத்து சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. அதற்கு வாசனையான மலர்கள் சூட்டி நல்ல அலங்காரம் பண்ணிக்கோங்க. விளக்கேற்றி எவர் சில்வர்லாம் சேர்க்காம வேறு நம்ம சில்வர் பாத்திரம் இருக்கும், மண் பாத்திரம் கூட இருக்கும், அந்த மாதிரி பாத்திரத்தில் நெய்வேத்தியம் எடுத்து அம்மனுக்கு வந்து நம்ம நெய்வேத்தியம் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. இதை விட வேறு என்னங்க பாக்கியம் நமக்கு வேணும்? வரக்கூடிய வெள்ளிக்கிழமை ஆடி கடை வெளியில் செய்கிறதுக்கு அப்புறம் விளக்கு பூஜை செய்கிறது ஏற்றத்தை கொடுக்கும். விளக்கு பூஜை எப்படி செய்கிறது, ஆடி வெள்ளிக்கிழமைகளில் விளக்கு பூஜை எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு கூடிய சீக்கிரம் ஒரு டெமோ பதிவு கொடுக்குறேன். அதை பார்த்துட்டு விளக்கு பூஜையும் வரக்கூடிய கடை வெள்ளியில் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ஏற்றம் மாற்றம் அத்தனையும் உங்களுக்கு மட்டும்தான் சொந்தம்னே சொல்லலாங்க. எல்லாருக்கும் அம்மனுடைய அருளாசி கிடைக்கணும்னு சொல்லி நான் கார்த்திகா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். கொஞ்சம் நேரம் இருந்தால் எனக்காக நீங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. முக்கியமாக இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம ஒரு லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அதோடு ஆலயங்களுக்கு சென்று தரிசனம் பண்ணி அம்மனுடைய அருளாசியை பெற்று வாழ்க்கையில் வாழ்வாங்கு வாழ்ந்து மேலோங்கி இருக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கலாம். எல்லாருக்காகவும் எல்லாரும் சேர்ந்து கூட்டு பிரார்த்தனையாக. நன்றி.